Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் முதல் வசனம். தாவீதும் அவன் மனுஷரும் மூன்றாம் நாளிலே சிக்லாகுக்கு வந்து சேருகிறதற்குள்ளே அமலேக்கியர் தென்புறத்து சீமேயின் மேலும் சிக்லாகின் மேலும் விழுந்து சிக்லாகை கொள்ளையடித்து அதை அக்கினியால் சுட்டெரித்து அதிலிருந்த ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைப்பிடித்து ஒருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு தங்கள் வழியே போய்விட்டார்கள். தாவீதும் அவன் மனுஷரும் அந்த பட்டணத்திற்கு வந்தபோது, இதோ அது அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டது என்றும் தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமார்த்திகளும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்றும் கண்டார்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலனில்லாமல் போகுமட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். தாவீதின் இரண்டு மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராளான அகினோவாமும் கர்மேல் ஊராளான நாபாலின் மனைவியாயிருந்த அபிகாயிலும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமார்த்திகளின் நிமித்தம் மன கிளேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். தாவீது அகிமெலேக்கின் குமாரனாகிய அபியத்தார் என்னும் ஆசாரியனை நோக்கி, ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்றான். அபியத்தார் ஏபோத்தை தாவீதினிடத்தில் கொண்டு வந்தான். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா? அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த அறுநூறு பேரும் போனார்கள். அவர்கள் பேசோர் ஆற்றண்டைக்கு வந்தபோது அங்கே சிலர் நின்று போனார்கள். தாவீதோ நானூறு பேரோடும் கூட தொடர்ந்து போனான். இருநூறு பேர் விடாய்த்து போனபடியினால் பேசோர் ஆற்றை கடக்க மாட்டாமல் நின்று போனார்கள். ஒரு எகிப்தியனை வெளியில் அவர்கள் கண்டு அவனை தாவீதினிடத்தில் கொண்டு வந்து புசிக்க அவனுக்கு அப்பமும் குடிக்க தண்ணீரும் கொடுத்து அத்தி பழ அடையின் ஒரு துண்டையும் வற்றலான இரண்டு திராட்சை பழ குலைகளையும் அவனுக்கு கொடுத்தார்கள். அதை அவன் சாப்பிட்ட பின்பு அவனுடைய உயிர் திரும்ப அவனுக்குள் வந்தது. அவன் ராப்பகல் மூன்று நாளாய் அப்பம் சாப்பிடாமலும் தண்ணீர் குடியாமலும் இருந்தான். தாவீது அவனை நோக்கி, நீ யாருடையவன், நீ எவ்விடத்தான் என்று கேட்டதற்கு அவன், நான் ஒரு அமலேக்கியனுடைய வேலைக்காரனாகிய எகிப்து தேசத்து பிள்ளையாண்டான். மூன்று நாளைக்கு முன் நான் வியாதி பட்டபோது என் எஜமான் என்னை கைவிட்டான். நாங்கள் கிரேத்தியருடைய தென்புறத்தின் மேலும் யூதாவுக்கு அடுத்த எல்லையின் மேலும் காலேபுடைய தென்புறத்தின் மேலும் படையெடுத்து போய் சிக்லாகை அக்கினியினால் சுட்டெரித்து போட்டோம் என்றான். தாவீது அவனை நோக்கி, நீ என்னை அந்த தண்டினிடத்துக்கு கொண்டு போவாயா என்று கேட்டதற்கு அவன், நீர் என்னை கொன்று போடுவது கொன்று போடுவதும் இல்லை, என்னை என் எஜமான் கையில் ஒப்பு கொடுப்பதும் இல்லை என்று தேவன் மேல் ஆணையிடுவீரானால் உம்மை அந்த தண்டினிடத்துக்கு கூட்டிக் கொண்டு போவேன் என்றான். இவன் அவனை கொண்டு போய் விட்டபோது இதோ அவர்கள் வெளி எங்கும் பரவி புசித்து குடித்து தாங்கள் பெலிஸ்தர் தேசத்திலும் யூதா தேசத்திலும் கொள்ளையிட்டு வந்த மகா பெரிதான அந்த எல்லா கொள்ளைகளுக்காகவும் ஆடி பாடி கொண்டிருந்தார்கள். அவர்களை தாவீது அன்று சாயங்காலம் தொடங்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் முறியடித்தான். ஒட்டகங்கள் மேல் ஏறி ஓடி போன நானூறு வாலிபர் தவிர அவர்களில் வேறொருவரும் தப்பவில்லை. அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய இரண்டு மனைவிகளையும் தாவீது விடுவித்தான். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமார்த்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். எல்லா ஆடு மாடுகளையும் தாவீது பிடித்து கொண்டான். அவைகளை தங்கள் மிருக ஜீவன்களுக்கு முன்னாலே ஓட்டி, இது தாவீதின் கொள்ளை என்றார்கள். விடாய்த்து போனதினாலே தாவீதுக்கு பின் செல்லாமல் பேசோர் ஆற்றண்டையிலே தங்கியிருந்த இருநூறு பேரிடத்துக்கு தாவீது வருகிற போது இவர்கள் தாவீதுக்கும் அவனோடு இருந்த ஜனத்திற்கும் எதிர்கொண்டு வந்தார்கள். தாவீது அந்த ஜனத்தினத்தில் சேர்ந்து அவர்கள் சுக செய்தியை விசாரித்தான். அப்பொழுது தாவீதோடே நடந்து வந்த மனுஷரில் பொல்லாதவர்களும் பேலியாளின் மக்களுமான எல்லாரும் அவர்கள் எங்களோட வராதபடியினால் நாங்கள் திருப்பிக் கொண்ட கொள்ளையுடைமைகளில் அவர்களுக்கு ஒன்றும் கொடுப்பதில்லை. அவர்களில் ஒவ்வொருவனும் தன் தன் மனைவியையும் தன் தன் பிள்ளைகளையுமே அழைத்து கொண்டு போகட்டும் என்றார்கள். அதற்கு தாவீது, என் சகோதரரே, கர்த்தர் நமக்கு தந்ததை நீங்கள் இப்படி செய்ய வேண்டாம். கர்த்தர் நம்மை காப்பாற்றி நமக்கு விரோதமாய் வந்திருந்த அந்த தண்டை நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார். இந்த காரியத்தில் உங்கள் சொற்கேட்க யார் சம்மதிப்பான்? யுத்தத்திற்கு அவ்வளவு யுத்தத்திற்கு போனவர்களின் பங்கு எவ்வளவோ அவ்வளவு ரஸ்துக்கள் அண்டையில் இருந்த இருந்தவர்களுக்கும் பங்கு வீதம் கிடைக்க வேண்டும். சரி பங்காக பங்கிடுவீர்களாக என்றான். அப்படியே அந்நாள் முதற்கொண்டு நடந்து வருகிறது. இதை இஸ்ரவேலிலே இந்நாள் வரைக்கும் இருக்கும் கட்டளையும் பிரமாணமுமாக ஏற்படுத்தினான். தாவீது சிக்லாகுக்கு வந்தபோது அவன் கொள்ளையாடினவைகளிலே தன் சிநேகிதராகிய யூதாவின் மூப்பருக்கு சிலவற்றை அனுப்பி, இதோ கர்த்தருடைய சத்துருக்களின் கொள்ளையில் உங்களுக்கு உண்டாயிருக்கும் ஆசீர்வாத பாகம் என்று சொல்ல சொன்னான். யார் யாருக்கு அனுப்பினான் என்றால், பெத்தேலில் இருக்கிறவர்களுக்கும் தெற்கான ராமோத்தில் இருக்கிறவர்களுக்கும் யாத்தீரில் இருக்கிறவர்களுக்கும் ஆரோவேரில் இருக்கிறவர்களுக்கும் சிப்மோத்தில் இருக்கிறவர்களுக்கும் எஸ்தேமோவாவில் இருக்கிறவர்களுக்கும் ராக்காலில் இருக்கிறவர்களுக்கும் எராமியேலரின் பட்டணங்களில் இருக்கிறவர்களுக்கும் கேனியரின் பட்டணங்களில் இருக்கிறவர்களுக்கும் ஓர்மாவில் இருக்கிறவர்களுக்கும் கொரா கொராசானில் இருக்கிறவர்களுக்கும் ஆற்றாகில் இருக்கிறவர்களுக்கும் எப்ரோனில் இருக்கிறவர்களுக்கும் தாவீதும் அவன் மனுஷரும் நடமாடின எல்லா இடங்களில் இருக்கிறவர்களுக்கும் அனுப்பினான். கருமையான தேவ பிள்ளைகளை, இந்த நாளிலும் ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்தி ஓரு வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். கருமையான தேவ பிள்ளைகளே, இதுக்கு முந்தின அதிகாரத்துல அந்த ஆகா அதாவது அந்த ராஜா என்ன செய்யறாரு, அந்த ஆகீஸ் அந்த ராஜா என்ன பண்றாரு, இவங்களை நீங்க யுத்தத்துக்கு வர வேண்டாம், பெலிஸ்தர் பிரபுக்கள் உங்களை நம்பல, ஆனா நான் உன்னை நம்புறேன், ஆனாலும் நீ உங்க இடத்துக்கு போயிருங்கன்னு சொல்லும்போது இவங்க என்ன பண்றாங்க, அந்த இடத்துக்கு மூன்று நாள் கழித்து அவங்க என்ன பண்றாங்க, வராங்க சிக்லாக்குக்கு. வரும்போது அந்த சிக்லாக் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறதை பார்த்து எல்லாரும் ஸ்தம்பித்து நிற்கிறாங்க. பாருங்க, அந்த சிக்லாக்கை யார் இப்படி செய்தானா, அமலேக்கியர், அதாவது தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாக்கின் மேலும் விழுந்து சிக்லாக்கை கொள்ளையடித்து அதை அக்கினியால் சுட்டரித்து. அப்போ இந்த அமலேக்கியர்கள் வந்து இந்த சிக்லாக்கை தீக்கிரையாக்கி அங்க இருக்கிற சிறியவர்கள் பெரியவர்கள் வாலிபர்கள், அதாவது பெண்கள் எல்லாரையும் அவங்க என்ன பண்றாங்க, அவங்கள கொல்லல, ஆனா எல்லாரையும் அவங்க சிறைப்பிடித்து கொண்டு போய்விட்டார்கள் என்று இவர்கள் கேள்விப்படுகிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சுட்டரித்து போட்ட உடனே அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது அவங்கவுங்க மனைவி, அதாவது தாவீதும் அவனோட இருந்த அறுநூறு பேர், இவங்களுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாரும் காணணும்னு எல்லாருக்கும் அப்படியே என்ன செய்யறதுனே தெரியாம அவங்களுக்கு அழுகிறதுக்கு பலன் இல்லாம போக மட்டும் தாவீதும் எல்லாரும் என்ன பண்றாங்க, அழுறாங்க. அழுத பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ யாருமே இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க, சிக்லாக் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த சூழ்நிலையில தாவீதை பார்த்து கூட இருக்கிறவங்க எல்லாரும் சொல்றாங்க, இந்த தாவீது இப்ப தாவீது கூட இருந்து நம்ம இவ்வளோ இழந்து போயிட்டோமே. ஆனா அந்த தாவீது தான் இவங்களுக்கு என்ன பண்றான், சாப்பாடெல்லாம் கொடுக்குறான், இவனை எங்க சண்டைக்கு போனாலும் கூட்டு போறான், இவங்களை பராமரிக்கிறான். ஆனா ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே இந்த தாவீதை எல்லாரும் கல் எறியணும்னு, ஏன்னா அவங்க மனம் கிளேசம் அடைந்ததுனால, அவங்க மனது அளவுல சோர்ந்து போனதுனால இவங்க என்ன பண்றாங்க, எல்லாரும் தாவீது மேல கல் எறியணும்னு நினைக்கிறாங்க. ஆனா எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கும் இப்படிதான் நம்ம வாழ்க்கையில அநேக நேரங்கள்ல சம்பவங்கள் நடக்கிறதை பார்க்கிறோம். ஏன்னு சொன்னா நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளால நன்மை பெற்றவர்கள் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது ஃபர்ஸ்ட் கல் அவங்க கையில தான் இருக்கும். ஏன்னா ஏன்னா அவங்க தான் நெருக்கமா பழகுறாங்கல்ல. அந்த நெருக்கமா பழகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி கல் அடிக்கிறதுக்கு உரிமை எடுத்துக்கொள்வாங்க. இப்போ இவங்க எல்லாரும் கல் அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த தாவீது என்ன பண்றான், ஆண்டவர் சமூகத்துல விசாரிக்கிறான். அதாவது தேவ சமூகத்துல ஜெபிக்க போறான். அந்த அதாவது அபியத்தாரை கூப்பிட்டு அந்த ஏபோத்தை எடுத்துட்டு வாப்பான்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட அவன் விசாரிக்கிறான். என்ன விசாரிக்கிறான்? எட்டாம் வசனத்துல, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். அப்போ அதை வந்து என்ன பண்றான், கேட்குறான். நான் வந்து இந்த அதாவது இப்போ எல்லாத்தையும் கொன்னு இவங்க போயிட்டாங்க, இவங்களை தொடர்ந்து போய் நான் பிடிக்கவா, அவங்க கூட சண்டை போடவா வேண்டாமா, ஆ அதை நான் பிடிப்பேனா அப்படின்னு சொல்லி யார்கிட்ட விசாரிக்கிறான்? தேவனிடத்தில் விசாரிக்கிறான். மனுஷங்க கிட்ட அவன் விசாரிக்கல. அப்போ அப்படி விசாரிக்கும் போது ஆண்டவர் சொல்ற, நீ போப்பா அதை பிடிச்சிக்குவ அப்படின்னு சொன்ன உடனே பாருங்க, தாவீது எல்லாரும் கல் எறிகிறதுக்கு நிக்கிறாங்க. அந்த நேரத்துல அவங்களோட சண்டை போடல, ஏன்டா உங்களுக்கெல்லாம் நன்றி இருக்குதா? நான் தானே உங்களை இவ்வளோ நாள் பராமரித்தேன். தாவீதோட இருந்தவங்களாம் நல்லா வசதி படைத்தவர்களா? இல்லை, அவங்க எல்லாம் கடன் பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள், ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாதவங்க. இவங்க தான் தாவீதோட இருந்தாங்க. அப்போ இவங்களையெல்லாம் வச்சு தான் அவன் ஒரு படையை திரட்டி எங்கேயாவது சண்டைக்கு போவான். அப்போ அதில் கொள்ளையில் இருக்கிறத இவங்க எடுத்துக்குவாங்க. இப்படி தான் அவன் அந்த காட்டுக்குள்ள அவன் வனாந்திரத்தில் அலைந்து கொண்டிருந்தான் தாவீது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ தன்னை திடப்படுத்தி கொண்ட ஆண்டவருக்குள்ள போயிட்டு இப்போ சரின்னு எல்லாரும் கிளம்புறாங்க. இவன் கூட அறுநூறு பேரும் கிளம்புறாங்க. கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே போயிட்டு இருக்கும்போது அதில் இரநூறு பேர் என்ன பண்ணிட்டாங்களாம், அவங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியல, விடாய்த்து போனாங்க. அவங்களுக்கு மனசு வந்து அந்த அந்த பிரச்சனையெல்லாம் பார்க்குறாங்க, அவங்களால ஒன்றுமே அவங்களால நிதானத்துக்கு வர முடியல. சோர்ந்து போய் என்ன பண்ணுறாங்க, எங்களால் இந்த ஆற்றை கடக்க முடியாது, நாங்கள் வரல அப்படின்னு சொல்லி ஆற்றுக்கு அந்த பக்கமே என்ன பண்ணிட்டாங்க, நின்றுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான் நான் அறுநூறுல இரநூறு பேர் போயிட்டாங்க. இப்போ நானூறு பேர் தான் இவங்க கூட போகிறாங்க. இப்படி போகும்போது வழியில ஒரு எகிப்தியனை பார்க்குறாங்க. அவன் குற்றுயிரும் குலையுருமா இருக்கிறான். அவன் மூணு நாள் இரவு பகல் ஒன்றுமே சாப்பிடலை. ஆனால் அப்படிப்பட்டவனுக்கு இவங்க கையில் இருக்க குடிக்கிற தண்ணியை கொடுக்குறாங்க, அப்பத்தை கொடுக்குறாங்க, அவனுக்கு திராட்சை இதை கொடுக்குறாங்க, வத்தலை கொடுக்குறாங்க, அத்திப்பழ அடைய கொடுக்குறாங்க. இதெல்லாம் சாப்பிட்ட பிறகுதான் அவனுக்குள்ள உயிர் திரும்ப வருது. மூணு நாள் ராத்திரியும் பகலும் சாப்பிடல, அதாவது குற்றுயிராக கிடக்குறான். அப்போ இவங்க அவனுக்கு காயம் கட்டி அவனுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இவனை தாவீது கிட்ட கொண்டு வரும்போது தாவீது கேட்குறாருப்பா, நீ யாரு, எந்த இடத்துல இருந்து வர, உன் பேர் என்ன, எங்க யார் கூட இருந்த அப்படின்லாம் கேட்கும்போது அந்த வேலைக்காரன் சொல்றான், அந்த அந்த நபர் சொல்றான், இத மாதிரி அமலேக்கியருடைய வேலைக்காரனாகிய நான் ஒரு எகிப்து தேசத்தில் உள்ள மனிதன். அது மட்டுமல்ல, மூணு நாளைக்கு முன்னால நான் வியாதிப்பட்டேன், என் எஜமான் என்னை கைவிட்டு அப்படியே விட்டுட்டு போயிட்டாரு. அப்போ இந்த அமலேக்க படையில இருந்தவன் தான் இந்த நபர். அப்போ சொன்ன உடனே இந்த தாவீது கேட்குறான், அப்போ எனக்கு அந்த படையை காமிப்பையா அப்படின்னு கேட்கும்போது இவன் சொல்றான், நான் காமிப்பேன், ஆனால் என்னை அந்த ஆளுங்க கிட்ட நீங்கள் என்னை கொன்னும் போடக்கூடாது, அவங்க கிட்ட என்னைய நீங்கள் ஹேண்டில் பண்ணவும் கூடாது, விட்டுறக்கூடாது அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் அவன் அந்த இடத்த காமிச்ச உடனே அவங்கெல்லாம் அந்த கொள்ளை வீட்டை இதெல்லாம் வச்சு இவங்க நல்லா பெரிய கொண்டாட்டம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. தாவீது அவங்கள என்ன பண்றான், அவங்கள காலையிலேருந்து சாயங்காலம் மட்டும் அவங்கள என்ன பண்ணானா முறியடித்தான் என்று சொல்லி பதினேழாம் வசனத்துல பார்க்கிறோம். இப்போ அந்த அமலேக்கியரெல்லாம் முறி அடிச்சுட்டு அதுல ஒரு நானூறு வாலிபர் மட்டும் தப்பி போயிடுறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஒட்டகங்கள் மேல ஏறி ஓடி போயிடுறாங்க. மீதி பேரை எல்லாரையும் அந்த அமலேக்கியரை எல்லாரையும் அழிச்சிட்டு என்ன பண்றான் அவன்? தன்னுடைய மனைவி, ரெண்டு மனைவிகளை அவன் என்ன பண்றான், தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விடுவிக்கிறான். விடுவித்துட்டு அதுல பாருங்க பத்தொன்பதாம் வசனம், அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமார்த்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். ஹல்லேலூயா. பாருங்க, இழந்து போற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலும், இழந்தே போயிட்டேன்னு சொல்லி அவங்க நினைச்சாலும் ஆண்டவர் எவ்வளோ நல்லவர். அவர் தாவீதை நேசித்தார். அதனால தான் அவன் ஒன்னையும் மிஸ் பண்ணல, ஒரு பிள்ளைகளை கூட மிஸ் பண்ணல, ஆடு மாடை மிஸ் பண்ணல, எல்லாத்தையும் தாவீது திருப்பி கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் இதுதான். நாம் ஆண்டவரை ஆராதிக்கும் போது நமக்கு வருகிற பிரச்சனைகள், போராட்டங்களை பார்க்கும்போது அது ஒரு பெரிய மலை போல நமக்கு தெரியும். ஆண்டவரே, இந்த மலையை எப்படி நான் தாண்டுவேன் அப்படின்னு நீங்க சொல்லி நினைக்கலாம். ஆனா அந்த மலை போல இருக்கிற பிரச்சனைய என் தேவன் பனிய போல லகுவாக்குவார். இப்போ எல்லாத்தையும் இழந்து செய்வது என்னன்னு சொல்லி அறியாம கலங்கி உட்கார்ந்து அழுதுகிட்டு நிற்கும் போது தாவீது ஒரு ஆள் மட்டும் ஆண்டவர்கிட்ட விசாரிக்கிறான், ஜெபிக்கிறான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருந்தாலும் ஆனா ஒரு நபர், ஒரே ஒரு நபர் ஆண்டவரை நோக்கி நீங்க ஜெபிக்கிற நபரா இருந்தா உங்க குடும்பம் காக்கப்படும். உங்க குடும்பம் அழிவிலிருந்து காக்கப்படும். உங்க குடும்பம் மாந்திரிகத்திலிருந்து காக்கப்படும். உங்க குடும்பம் செய்வன கட்டிலிருந்து, பிசாசின் கட்டிலிருந்து, வியாதியிலிருந்து உங்க குடும்பத்தை கர்த்தர் காப்பாற்றுவார். அதனால சோர்ந்து போகாதீங்க. நீங்க ஒரு ஆள் போதும், ஜெபிக்கிற ஒரு நபர் போதும், உங்க முழங்கால் போதும். நீங்க முழங்கால் படிட்டு தேவ சமூகத்துல கதறும் போது அந்த கதறலின் சத்தத்தை என் தேவன் கேட்பார். இப்ப பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் திருப்பிட்டு இவங்க சந்தோஷமா போகும்போது தாவீது இவங்க கூட வராத நபர்களை அவன் போய் சந்திக்கிறான், அவங்கள நலம் விசாரிக்கிறான். இது கூட வந்தவங்க நானூறு பேருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஆனா ஆபத்து நாள்ல இவங்கெல்லாம் கூட வரல, இரநூறு பேர் போய் ரஸ்தாண்டையில போய் இருந்துகிட்டாங்க. ஆனா இப்போ வந்து இவங்கள போய் இந்த தாவீது விசாரிக்கிறாரேன்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டானுங்க. அது மட்டும் இல்லை, கொள்ளையில எதுவும் கொடுக்கக்கூடாது, அவன் அவன் மனைவி பிள்ளைங்களை கூட்டிட்டு போட்டோம், ஆனா கொள்ளை அடிச்சதுல ஒன்றும் இவங்களுக்கு பங்கு கிடையாது அப்படின்னு இவங்க சொல்லும்போது தாவீது சொல்றான், இல்லை இல்லை, நீங்க சொல்ற காரியத்தை எவன் செய்வான், அப்படிலாம் செய்யக்கூடாது. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்ததை நீங்க என்ன பண்ணுங்க, மற்றவங்களுக்கு கட்டாயம் கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு பாருங்க, அதாவது அவன் சொல்றான் இருபத்தி மூணாம் வசனத்துல, அதற்கு தாவீது, என் சகோதரரே, கர்த்தர் நமக்கு தந்ததை நீங்கள் இப்படி செய்ய வேண்டாம். கர்த்தர் நம்மை காப்பாற்றி நமக்கு விரோதமாய் வந்திருந்த அந்த தண்டை நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார். இந்த காரியத்தில் உங்கள் சொற்கேட்க யார் சம்மதிப்பான்? நான் சம்மதிக்க மாட்டேன். ஏன்னா ஆண்டவர் நம்மளை காப்பாத்திருக்கிறார், ஆண்டவர் நம்மளுக்கு எல்லாத்தையும் மீட்டு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு யுத்தத்துக்கு போனவங்களுக்கு எவ்வளோ பங்கோ அதே போல ரஸ்து அண்டையில இருந்தவங்களுக்கும் அந்த பங்கு கிடைக்கணும், கரெக்டா சம பங்கா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேல்ல இந்த கட்டளையா இது இருந்து இதை அவர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்று வேதம் சொல்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அதன் பிறகு கொள்ளையில இவர், அதாவது தாவீது, அவருக்கு யாரெல்லாம் பிடிக்குதோ அவங்களுக்கெல்லாம் என்ன பண்றான், அந்த கொள்ளையில பங்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட தேவன் நமக்கு நன்மை செய்யும் பொழுது, தேவன் நம நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கும் பொழுது நாம் என்ன பண்ணணும்? மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தாவீதுக்குள்ள நல்ல குணங்கள் இருந்ததுனால தான் ஆண்டவர் இந்த அமலேக்கியர் எல்லாத்தையும் தீக்கிரையாக்கி போன பிறகு கூட ஆண்டவர் எல்லாம் கொண்டு போன அத்தனையும் ஒன்று குறையாம எல்லாத்தையும் திருப்பி கொள்ளும்படியாய் செய்தார். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு எதையெல்லாம் இழந்து நிக்கிறீங்க? ஒருவேளை உங்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது முதல் சமாதானம், குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இழந்து நிக்கிறீங்களா? சொத்தை இழந்து நிக்கிறீங்களா? சுகத்தை இழந்து நிக்கிறீங்களா? நகையை இழந்து நிக்கிறீங்களா? ஐயோ, நான் எங்க அம்மா வீட்டுல இருந்து வரும்போது எவ்வளோ போட்டுட்டு வந்தேன், இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு கிராம் கூட என்கிட்ட இல்லையேன்னு சொல்லி அங்கலாய்க்கிறீங்களா? எல்லாத்தையும் நீங்க இழந்து போனாலும் இழந்து போன அத்தனையும் தேவன் உங்களுக்கு திரும்ப தருவார். சோர்ந்து போகாதீங்க. உண்மை ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். தாவீது எல்லாத்தையும் இழந்தான், ஆனாலும் ஆண்டவர் மேல நம்பிக்கை இழக்கல. ஆண்டவர்கிட்ட அவன் என்ன பண்றான்? விசாரிக்கிறான். ஆண்டவர் அவனை நேர்வழியாய் நடத்துகிறார். அவன் இழந்து போனதை திருப்பி கொண்டது போல உங்க வாழ்க்கையில இழந்ததை திருப்பிக் கொள்வீர்கள். கண்களை மூடி நாம் செபிப்போம். ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே, அப்பா உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறபா தீரபா லபா கபா ரபா ரிபா ரபா கபா ஷக்கர பௌதியான மாக்கரபா ரீபா கரபா ஓ ரபா கரபா தூ லபா கரபா ரீபா கரபா தூனமா கரபா.
ஆண்டவரே, தாவீது இழந்ததை எப்படி திருப்பினான் என்று சொல்லி நாங்க பார்த்தோம் ஆண்டவரை. அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிற. இன்னைக்கு வாழ்க்கையில இழந்து போனதை மறுபடியும் திருப்பணும்னா ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல காத்திருக்கணும். ஆண்டவரே உமக்குள்ள எங்களை திடப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆண்டவரே அப்படிப்பட்ட கிருபையை கொடுங்க ஏசப்பா. நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. அப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இழப்புகள் மாறட்டும் ஆண்டவரே, தோல்விகள் ஜெயமாய் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் ஆண்டவரே. அவங்க இழந்து போன ஒவ்வொன்றையும் நீங்க ரெட்டிப்பாய் ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு திரும்ப கொடுப்பீராக டாடி. ஓ லக்கஷாலர் பேக்கரபா. படிப்பில் ஆண்டவரே படிக்க முடியாதபடி ஆண்டவரே இழந்து போயிருக்கலாம். ஆண்டவரே படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்கப்பா, ஞானத்தை கொடுங்கப்பா. படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாதபடி இருக்கக்கூடிய கட்டுகள் உடையட்டும் ஆண்டவரை. ஷாலகாதனாய் அப்பா பிள்ளைங்க நல்லா படிக்கணும் ஆண்டவரே, ஞானத்தை கொடுங்க ஏசப்பா. சத்துரு பிள்ளைகளை தொடாதபடி வேல் எடுத்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே உம்முடைய கிருபை தாங்கட்டும் டாடி. நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆவியானதாமே பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. உம்முடைய அன்பின் கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.